என்னடா வாடின பிரயத்தினி பயமேனே.
போடா பேப்ப மேட.
அவ்வளவுதான் நம்ம கொடுத்து வச்சது, அவ்வளவுதான். இனிமேலும் இந்த நாடகத்தை நடத்தி நான் காசு வாங்க
விதி யாரை விட்டுச்சு?
அவ்வளவுதான் தம்பி, எல்லாத்துக்கும் ரெடி பண்ணியிருக்கேன். ஏண்டா நான் கட்டி காத்த என் சித்திர திருவிழா காமாடு தலமாடா கிடக்கடா. இதுல எத்தனை பேர் பைக்கு எடுக்காம தள்ளிக்கிட்டே வீடு வரைக்கும் போறையோ, எத்தனை பேரை விட்டுட்டு போனீங்களோ, எத்தனை பேர் பேய்க்கு பயந்துட்டு வெளியே ஓடியாரான், உன் குழாயில எத்தனை யூனிட்டை கலட்டிட்டு போனாங்களோ, என்ன நீ மிரள்றியே. என்னத்தான் அந்த வயதான அம்மாட்ட வாங்க. ஏத்தாய் அன்பாலயத்துக்கு போவோம் வாரியா? வா, எதுக்கு கஷ்டப்படுற, இங்க வா. மேனேஜர் நரேன் கீரை முண்டை கீரை முண்டை நரேன்
நரேன் சார்
நரேன், இவெல்லாம் எதுக்குடா வர்றேன்? உள்ள போ, அந்த அம்மாட்ட இருக்கிறத வாங்கிட்டு காசை கொடுத்து விடு. அன்பாலயத்துல நீ உள்ள வாத்தா, உள்ள போ. ஏதாய் அன்பாலயத்தில் நிறைய சின்ன பிள்ளைங்க வளர்க்குறேன். ஏ எல்லாத்தையும் வாங்க முட்டை கீரை முட்டை, நீ போய் பாடு, கொடுத்துட்டு காசை கொடு. எங்க அப்பா பேரு சொல்றா கிடையாதுடா, வாடா.
சொல்றா சொல்றா. சரி சொல்றா.
குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்க அப்பா.
தலைவர் தானே, இப்ப ஏன் இப்படி கத்துற?
ஏ சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், வாங்கடா மேனேஜர் முண்டை. நம்பிராஜன் எங்க அப்பா பேரு நங்கை மோகன். அப்பா வேற அம்மா வேற?
அப்பா பேரு
சரி அம்மா வேற ஏதோ ஒண்ணு விடுறா, அடிச்சு விடுவோம்டா காத்துல. ஏழு ஆண் குழந்தைய பிறந்துச்சு.
என்ன வேற வேலை இல்லையா உங்க அப்பனுக்கு?
யாருக்குன்னு கேட்காம எப்படிடா எங்க அப்பான்னு சொல்லலாம்? ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னு தானே சொன்னேன்.
சரி சொல்லு,
ஏழு ஆண் குழந்தை பிறந்தார் எங்க அப்பா.
யாருக்கு பெத்தாரு? கேட்க சொல்லடா, கேட்டடா.
குடும்பத்திலே இடி விழுன்னு நினைச்சேன், இவன் சிம்முண்டையே கலைச்சி ஊத்திட்டானே. அவ்வளவு பெரிய ஜோக்கெல்லாம் கிடையாது, அவனா அனத்து சிரிக்கிறேன். எட்டாவது பிள்ளைக்கு எங்க அப்பா முயற்சி பண்ணாரு, எதிர்த்து வீட்டுக்காரன் செருப்பு அடிச்சுட்டேன். அவன் முட்டாடி போய் கையை பிடிச்சிருக்கேன். நினைச்சு என் தம்பி சிரிக்கிறேன் பாரு.
இல்ல எப்படி மண்டி போட்டாரான்னு நினைச்சு பாக்குறேன்.
எப்ப மண்டி போட முடியல, முடியாது. ஏன்னு கேளு, அங்கே பீங்க உடச்சு போட்டுருந்தாங்க.
என்ன ஐயோ
ஏன் இப்ப ஏடா நகைச்சுவையே வர வர எரிக்கிறிய என்ன?
எரிக்க சொன்னது நீ தானடா.
Sorry, wrong number. எங்க அப்பா நேத்து காலையில ஒரு அஞ்சே கால் இருக்கும்.
என்ன மண்டி போட்டாரா?
மகனே வீரத்தை வாண்டாரு. என்னப்பா நெஞ்சு நிமித்தம் சொத்துல பங்கு கிடையாது, வெளியே விடாண்டார். நெஞ்சு நிமித்தத்துக்கு சொத்து இல்லைன்ட்டு.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
என்னண்ணே சொல்ற?
காம் கர்த்தாக மேரேஜ் கப்ளிங் ஏ நகா.
யாருன்னே அப்படியான்னு இவ்வளவு அதிர்ச்சி ஆகுது.
ஏத்தா அந்த நாய் சொந்தக்கார அம்மா வீட்டுக்கு போறியா, கல்லை விட்டு எரியவா? இது என்ன மேடை நினைச்சியா இல்ல நாய் அளவு சோகம் நினைச்சியா? போயிட்டு போயிட்டு வருது நாய். இந்த நாய் பயந்து கொள்ளாத நாயா இருக்கும் போல. ஏரே ஆண்டவா உன்னை போட்டு நோண்டவா. எனக்கு இன்னும் கல்யாணம்.
ஃபீல் பண்ணாதனே, கவலைப்படாதனே.
ஏன் நீ வந்து குனிறியா?
இல்லனே, உன் நல்ல மனசுக்கு கல்யாணம் சீக்கிரம் ஆயிருன்னு சொன்னேன்.
அப்படியா? மிஸ்டர் நடுக்காட்டு அம்மன்
சொல்ற.
தம்பி, பீரோல் துணி எடுத்து கொடுங்க தம்பி. பின்னாடி பதினஞ்சாயிரம் மீட்டர் உள்ள போய் சுத்தி கிடக்கு மிஷின்ல. வாங்க தம்பி, விழுந்து தொலைச்சிடாதடா உன்னை அள்ளுறதுக்கு கண்டனர் வந்தாலே திணறுமாடா தம்பி. உன்னை பார்த்தா சொரக்கா இல்ல, உன்னை பார்த்தா சொரக்காய வாரி மாதிரி இருக்க தம்பி. தம்பி, பொம்பளை இல்லாத குறைய நீதான் தீர்த்து வைக்கணும். ஐயா, உங்க ஊர் நாடி எதுவும் ஜெகநட்டில் கிடக்கா? ஓடாத பழைய வண்டி இருப்பேன் ஆனது காயில் போனது. ரெண்டு உள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்லைங்கய்யா, மூணு உள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல, கோதுமை தவிட போட்டு வளர்த்துங்க ப்ளீஸ் ப்ரோ.
எங்க சித்தி ஒண்ணு இருக்கு.
சித்தி ஒண்ணுக்கு இருக்கா? என்னது
இல்ல, எங்க சித்தி ஒண்ணு கல்யாணம் பக்கத்துல மாயவரம் தாண்டி.
எந்த ஊர் ப்ரோ? என்ன வாடி ஓடின்ற சித்திய மாயவரம் தாண்டியா?
இல்ல, மாயவரம் தாண்டி எங்க சித்தப்பா மா அஞ்சோட்டுல மாடு முட்டி செத்து போயிட்டாங்க.
அப்படியா? நீங்களும் போக வேண்டியதானே முட்டி சாகிறதுக்கு?
நான் மஞ்சோட்டுனா பையன் எனக்கு, நான் போக மாட்டேன்.
சாணி மேல விழுந்துட முடியாது. உங்க சித்தி ஆள் எப்படி இருப்பாங்க?
அம்புட்டு அழகா இருப்பாங்க.
அம்புட்டு அழகா இருப்பாங்களா?
நீ அடிப்ப போடா.
அடிக்க மாட்டேன். சித்தியவே கட்டி கொடுக்க துணிஞ்ச சீரழிஞ்ச முண்டை ஐயா, உன்னை கட்டி பிடிக்க இன்னொரு கையை வாடகைக்கு வாங்கணுமையா? எத்தத்தண்டி பீரோ. ஐயா, உங்க சித்தியை அழைச்சிட்டு வாங்க. பொருத்தம் சேர்ந்துச்சுன்னா நான் சேர்ந்துக்கிறேன், இல்லாட்ட நீங்களே சேர்ந்துக்குங்க.
எங்க சித்திரா
சேர்ந்தா பேப்பர் பேப்பர். ஆஹா, இந்த ஊருக்கு வந்த யோகம். என் மனைவி வரணும், அடுத்த வருஷம் ரெட்டை பிள்ளையோட அந்த ஆத்தா வாசலுக்கு நான் தூக்கிட்டு வரணும். நான் வேண்டன சாமி என்னை கைவிடலை. என் மனைவி வரப்போறா. வருங்கால என் தேவதை.
சித்தப்பா,
என்னப்பா
எங்க சித்தி வந்திருக்காங்க சித்தப்பா.
சித்தி வந்தா அவங்க என்னை அத்தான்னு கூப்பிட மாட்டாங்களா?
இந்தா கூப்பிட சொல்றேன். சித்தி அத்தான் கூப்பிடுங்க.
அத்தான்
செத்தப்பா செத்தப்பா நீ செத்தப்பா
சித்தப்பா எவ்வளவு செல்லமா சொல்றியா?
செத்தடா டே. இல்ல இல்ல சித்தப்பா சித்தி மடுவுல கைய வைக்காத.
நான் வேணா வளகாப்புக்கு வரவா?
இல்ல இல்ல அது சித்தி. சித்தப்பா
பாட்டு பக்தி பாட்டுலாம் தாய் பாடுமா?
ஆ முருகன் பாட்டு அருமையா பாடுவாங்க.
ஒரு முறையும் பாட்டு பாட சொல்லுங்க.
பாடுங்கம்மா.
பக்தி பரவசத்தோடு திருப்பூட்டணும்.
குந்தத்திலே குமுதத்திலே கொண்டாட்டம், இங்கே குந்தத்திலே குமுதத்திலே
கோயிலுக்கு போன மாதிரிதான். என்னடா பாட்டு நாசமா. உருகி சொல்லுங்கள் குமரின் பேரை
ஊரே சொல்லுங்கிறது துமுதத்தின் பேதை.
மொட்டை நாக்கு முண்டை சாமி பேர்
வேல் முதுதா வேத்தி வேல் முதுதா வேத்தி முதுதா வேத்தி வேல் முதுதா அதோ தாதா அதோ தாதா அதோ தாதா குந்தத்திலே குந்தத்திலே தந்தாட்டம்.
அடூரா. போதும் தா போதும் தா. ஏ ரகுமானே தாயை வாங்கணும் ஒன்ட்ட. வேற பாட்டு பாடுவாங்களா?
ராதாவே விரைக்குமா
இந்த போய் மாத்திரையை போட்டு வரேன். பார்த்தா நான் கூட மெடிக்கல்ல இருந்து வந்திருக்காங்க.
நிலா காயுது.
காஞ்சா அள்ளிட்டு போய் அரைங்கடா மிளகாத்தூளை ஏன்டா ஓடும். மெலோடியா பாட சொல்லுங்க மச்சான்.
ராதாவின் பார்வை ராணியின் பக்கம், கை தேடுது சொர்க்கம், உன் மாலை மயக்கம் எப்ப உனக்கு.
ஆ மயனே டொக்கு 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 டொக்கு. ராணியின் மூக்கு. ஐயா ஐயா அந்த பணம் கோந்தைய மூட சொல்லுங்கய்யா.
சித்தி
அந்த கோந்தைய மூடுங்கய்யா, நல்லா இருக்கியா?
எங்க சித்தப்பா நல்லா இருக்காரா?
அது என்னடா அது அவியாத இட்லி மிதந்தது மாதிரி நாசமா போக ஒரு மடுவுக்கு ஒரு அளவு மடுவுக்கே வந்த சோதனை.
இப்படியெல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சா அவ்வளோதான், கண்ணை நோண்டி விடுவேன் நோண்டி.
நான் அதை நோண்டி வித்து விடுவேன். கேட்டி பிறகு தண்ணி முட்டை எந்த என்ன பரதநாட்டியம் ஆடுவாங்களா? நான் இது பண்றேன், நீங்க ஆடுங்க. தாம் தோம் தீம்
தான் தும் தான்.
நெளிப்பாரு. மின்சார பூவே பெண் பூவே. என்ன வயரல் இருக்குதா வீட்டுக்கு? புடி புடி இது பண்ணுவா.
எங்க சித்தி நாட்டி.
எத்தனை வருஷமா அந்த தேவதைக்காக நான் தீச்சட்டி எடுத்தேன். நீ இல்லாட்டா நான் அப்படியே ஈம் அடைஞ்சிருவேன்டா தங்கம்.
என்னை மன்னிச்சுருங்க,
ஏன் எவனோ விளையாண்டானா?
நான் கூட அழகான மாப்பிள்ளையார் பையன் நினைச்சேன்.
உனக்கும் எனக்கு my God தாயே என்னை பிடிக்காது.
ஐயோ சித்தப்பா காலில் விழுயாதீங்க, எங்க சித்தி உங்களுக்கு தான்.
எப்படியாவது என்னை ஏத்துக்கிறங்க. என் வீட்டுக்கு வர காப்பி போட கூட ஆள் இல்லைங்க.
எங்க ஆத்துக்காரர் அப்படி அழகா இருப்பார்.
என்னை ஏத்துக்கங்க மேடம்.
உங்களை ஏத்துக்கிற முடியாது. நானும்
வேணாம், அது வேணாம், உடம்பு சரியில்லை. இங்க வாங்களேன். உங்களுக்கு ஏன் என்னைய பிடிக்கலன்னு தெரியல. God is great.
நான் பச்சையா இருந்தா அப்படியே பச்சை கிளி மாதிரி இருப்பேன்.
ஓ, சீட்டு எடுத்தாப்புலதான்.
இப்படி ஒரு குரங்கு பையில போய் எனக்கு பிடிக்குமா?
Madam come here, come here, come here. இதுல குரங்கு யாரோ, கிளி யாரோ?
கிளி நானு,
கிளி நானும்.
நீதான் குரங்கு.
அது கிளியாடா? ஏன்டா இருதல முனி குட்டி ஓட்டுறது மாதிரி இருக்காது மண்டையா அது. தம்பி
அடுத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தான்.
அவன் ரேஷங்கல்ல இருந்திருப்பேன். இங்க வா கண்ணே. ஆயிரம் இருந்தாலும் எனக்கு குடும்ப வாரிசுன்னு ஒண்ணு பெத்துக்கலாம்னு நினைக்கிறேன். வேணாம், என் வாரிசு அழிஞ்சு போயிடும். குடும்ப வாரிசு நீ வாரிசை சுமந்தா கறியிருமே. நான் ஐ ஐநூறு கிலோ குங்குமப்பூ வாங்கி கொடுத்தாலும் புள்ள சிவப்பா வராது. ஏன்னா ஓ
அப்ப நீங்க சித்திய கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவீங்க சித்தப்பா?
என்னப்பா
சித்திய கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவீங்க?
ட்ரெயின்ல வெள்ளரி பிஞ்சு வியாபாரம் பார்க்க சொல்லுவேன்.
சித்தி
நல்லா சித்தி நொத்தின்னு யாரும் வெறிய எடுத்த வேலுக்கு போய் கட்டி வைக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே வேணாம்டா.
நீங்க தனியா இருப்பீங்க தான் சித்தி.
கரண்ட்டுக்கு தேவை வயரா இருக்கலாம், காருக்கு தேவை டயரா இருக்கலாம், ஆனா கப்ளிங் இந்த ஓசு தேவை.
தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, ஜெயபிரியாவே வந்து நில்லு. கரடு முரடுதான்
கரு புருதான்
பார்த்தாடா கண்ணே அழகு தேவதையே, உன்னைய பார்க்காத மறுகணம் நான் மங்கி விடுவேன்.
என் மேல அவ்வளவு உசுறு.
ஆனால் இப்போ நம்ம வீட்டு டான்ஸ் பாரத்திலேயே ஆஃப் பண்ண வந்துட்டான் ஆளு.
யார் மாமா?
உன் வாழ்க்கையில எப்படி மதப்பு கட்ட விழுகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்ன மிதப்பு கட்ட விழுந்துச்சு?
நீ எனக்கு இளைய தாரமா இருந்தாலும் இந்த ஊரு மக்க ஊரம் இளையவடியா இளையவடியான்னு சொல்லுவாங்க.
ஆ சரி,
இவதான் உங்க அக்கா ஆலா பிளாக் தேவடியா.
என்னது?
இது என்ன தேவடியா? ஆள பிளாக் தேவடியா? யார் மாமா அந்த கிழட்டு மண்டை?
உங்க அக்கா ஆலா பிளாக்.
ஏது இது எங்க அக்காவா?
நாக்க அடக்கி வச்சு பேசு, நாக்க அடக்கி வச்சு கொர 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 கொரன்னு புடிச்சு அறுத்து
கிழவி மாதிரி இருக்கா எங்க அக்கான்னு சொல்றீங்க? உங்களுக்கு கண்ணு தெரியாது எனக்கு ஏய்யா உனக்கு கண்ணு தெரியுது?
ஆத்தா அந்த விக்ஸ் முட்டாயை மூடிட்டு இது ஒண்ணுதான்.
எது விக்சம் டாயி? இது மூஞ்சி முகரையும் பாரு, இது எனக்கு உக்காவா?
ஓ மூஞ்சிய போய் பாரு, ஓ மூஞ்சி ஓ மூஞ்சி இதுல போய் பாரு.
உன் முகரைய முத கண்ணாடியில பாத்திருக்கியா? ஏய் நீ எல்லாம் முத மனுஷியாடி நீனு.
அதுலயே மிதிச்சு விடுவேன்.
ஒண்ணு இதுல
ஆத்தா அந்த கீராடை காமிக்காதத்தா, வளசல் ஓவரா இருக்கத்தா.
ஏய் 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 நீ எல்லாம் என் கால அளவுக்கு வருவியாடி?
நீ நீ தொட வரைக்கும் தூக்குத்தா, கொஞ்சம் சுகமடைஞ்சு வரீங்க.
இங்க இருங்க,
ஐயோ சித்தி கோவப்படாதீங்க, சித்தப்பாக்கு பிடிக்காது.
அழகு அழகு பத்தி யார இப்ப யார்கிட்ட பேசுற?
காலை தூக்கி காட்டு, காலை தூக்கி காட்டு.
ஏன்னா நீ அழகு பத்தி யார்கிட்ட பேசுற? ஏன் ஏன் என் காலளவுக்கு ஒரு
ஐயோ என் புருஷனுக்கு கை வெட்டிக்கிச்சு. ஏன் இந்த நியூஸ் முட்டை வெட்டிக்கிச்சுடி?
ஐயோ,
எங்க தூக்கி வைக்க?
அத்தி ஊதுகலையில வச்சுட்டாரே.
ஏயா உனக்கு என்னையா நான் துரோகம் பண்ணி இந்த லூசு முண்டையோட தெரியல.
யாரு லூசு? யாரு லூசு?
அவ லூசு முண்டை, அவ டைட்டு முண்டை.
நீ லூசு, தாத்தா லூசு, அப்பத்தா லூசு, எல்லாரும் உங்க குடும்பம்
ஏய் தட்டுவாணி ரொம்ப பேச வாயை இடிச்சு முடியும் பாத்துக்காங்க.
ஆத்தா
மூஞ்சி முகரை பாரு. ஏண்டி உனக்கு புருஷன் கிடைக்கலையா? ஏன் உனக்கு புருஷன் இல்லைன்னா செவத்துல போய் ஏற வேண்டியதுதானே?
ஆத்தா அந்த க
உனக்கு புரிஞ்சுக்கலாம். போய் பனை மரம் தென்னை மரத்துல யாரு யாரு யாரு?
ஐயோ என் தகப்பே குடும்பம் நடு ரோட்ல அடிக்குதே. டே தகப்பா.
ஏயா உனக்கு என்ன ஒரு நெஞ்சில மஞ்சள் கொழுப்பு தான் ஏன் முன்னாடியே அவளை கட்டி பிடிச்சு தூக்குவேன்? என்ன இப்படி ஒரு தடவையாவது கட்டி பிடிச்சிருக்க? ஐயோ போட்டு உழப்புறாரு. நான் என்ன என் வாழ்க்கை போச்சு.
ஐயோ சித்தி மீனாட்சி,
சித்தி வேற
மீனாட்சி
அவன் வாழ்க்கை யாரு உழக்க விட்டது? உன் வாழ்க்கை
ஏண்டி உனக்கு ஊர்ல புருஷனே கிடைக்கலையாடி?
உனக்கு ஒரு புரிஞ்ச கிடைக்கல.
என் புருஷன் எப்படிப்பட்ட ஆளு?
பனை மரத்துல இதெல்லாம்
ஏண்டி என்னடி லூசு முட்டை உள்பாவடை கடை சொன்னா என்னடி கட்டி வச்சிருக்கிற?
வந்துட்டா
ஏயா எங்க ரெண்டு பேரும் சண்டை போட விட்டு நீ குடிச்சுக்கிட்டு இருக்கியா?
நாதம் என்
உன்னை கொலை பண்ண போறேன் பாரு.
ஓட்ட முள்ள போச்சு.
போடுறா. எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போக இல்ல, புள்ள பட்டி ஓட்டா இல்ல, குத்து மத்து ஆகிருச்சு எனக்கு. இந்த குத்தமுன்னு சொன்னாவே இருக்கு.
இதுல என்ன இருக்குன்னு, இதுல முத என்ன இருக்கு?
அதுல என்ன இல்லை?
அதுல ஒண்ணுமே.
கோல்டு வின்னர் என்ன முத கொண்டு
உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னால் புரியும்.
பழைய துணிய உருண்டை அந்த
இந்த உருண்டைக்கு தான் நாக்கத்துக்கு போட்டு தெரிஞ்சியாயா?
அத்தி ஏமாந்து எட்டு லட்ச ரூபா போச்சே.
எட்டு லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்ண?
நான் எவ்வளவு கல்லானாலும் கடுக்கு புள்ளானாலும்
ஏன் புருஷன் தான்.
ஏன்டா என்ன அவதாரம் போல என்ன ஏன்டா
ஏன் என்னடி மரியாதை இல்லாம பேசுற என் புருஷனை?
யாரு உன் புருஷன்?
இங்கே வச்சோடனே நசுக்க முடியுது.
உன் புருஷன் நீ வச்சுக்கா வச்சுக்கா வச்சுக்கா.
என்ன காக்கா கொஞ்சம் நல்லா இருந்த மனுஷன் இப்படி கெடுத்து வச்சிருக்க நீ சண்டாளத்தனமே.
நீ தாண்டி கடத்துட்ட, நீ தான் உனக்கு
நீ தாண்டி கெடுத்த, நீ தான் கெடுத்த. இது என்னடி கர்மம் முடிச்ச முண்டை? இது என்ன தெரியுது?
முண்டைக்கு வசனம் மறந்து போச்சு. அவன்
கர்ம கர்மம் என்னதான் கிளி மாதிரி பொண்டாடி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்ப அடிச்சப்ப சரியா போச்சு.
யாரு கிளி? யாரு கிளி?
நான் கிளி, நீ குரங்கு.
கண்ணாடில பாரு பாரு பாரு.
மொத்த ஓ மூஞ்சி.
ஐயோ சித்தி சித்தி,
ஓடி அது ஓடி அது ஒண்ணு இது அப்புறம் அது ஒண்ணு.
போடி அது விட்டு இது, போடி இது விட்டு இது.
ஐய உச்சரிக்க போய் பேனா பேப்பர் எடுத்து
ஐயோ சித்தி, கையிலேயே அடிச்சுக்காதீங்க சித்தி, கையை வலிக்கும். கையிலேயே அடிச்சுக்குது சித்தி.
யாரு வாழ்க்கை போச்சு?
என் வாழ்க்கைக்கு யாராவது ஒரு அழகானவளா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் இருங்கடி, ரெண்டு பேரும் என் குடும்பத்தை மானத்தை காத்துல பறக்க வர்றீங்க.
இந்த முட்டையை பார்த்து உனக்கு எப்படியா மூடு வந்துச்சு?
என் குடும்ப மானம் முக்கியம். மீனாட்சி, என் மானத்தை காட்டிக்காம.
மீனாட்சியா? ஜெயா ஜெயா ஜெயான்னு சொன்னியா மட்டும் நடிப்பா.
ஏலே அவதாரிப்பாளே, ஏலே
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
நீ வாய முறையா உன் மண்டையை பொளந்துருவேன்.
ஏலே அவதாரிப்பாளே, இன்ன
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
இந்த மரியாதையா சொல்றேன், ஓடி போயிரு என் புருஷனை விட்டு.
வரைக்கும் இன்ன வரைக்கும் அவதாரிப்பாளே ஒரு சொல்லு கட்டுப்பட்டு இருந்தா உன் மானத்தை காத்துல பறக்க.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
கிலோ முப்பது, கிலோ முப்பது மானம், கிலோ முப்பது.
ஆமா, இதை முப்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டாலும் கிளு கிளுந்தியா இருக்கும்.
ஆமா, உன்னை குறுக்குறுன்னு இருக்கும்.
ஓடி போயிரு மரியாதையா.
பத்தியா எங்க காங்கிரீட் போட களை வாழ்த்து வழியா
இங்க வாங்க. அவளை போய் எப்படி செஞ்சீங்க?
அது
என்னது?
அதை போய் எப்படி செஞ்சீங்க?
வாடி, நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன், நீ பாத்துக்கடி.
கர்ம கர்ம, என்னைய ஒரு தடவை கூட தொட்டு பார்த்ததுல இவளை போய் எப்படி செஞ்சீங்க?
உன்னை எப்படி தந்தானா
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
என்னை தான் செய்யவே இல்லை, என்னை செய்யவே இல்லடி.
அடி தங்கச்சி,
அதான் அதான் அடிச்சுக்கிட்டாலும் அக்கா தங்கச்சி ஒண்ணு சேர்ந்துருவீ.
நம்ம என்னவே இருந்தாலும்
அதுக்கு எதுக்கு என் கையை போட்டு உழப்புற?
ஏய் ஏய்
ஐயோ,
ஏய், நீ பொம்பளடி லூசு முட்டை, எதுக்கு என் கையை பிடிச்ச?
நம்ம என்னதான் இருந்தாலும் அக்கா வச்சு ஒரு புருஷன் பாவப்பட்டு விட்டு ஏன் கொண்டதை பத்தி பாப்பா.
ஏய் ஏய் வாடிக்கிட்டு என்னடா அது
ஆத்தாடி, என்னது?
அதுக்குள்ளேயே பாண்டிவேலுக்கு முடி இறக்கிட்டான் என் பொண்டாட்டி.
ஏயா இண்டையா ஒட்டு மசூர் வச்சிருக்க பொம்பளை பிடிச்சுக்க தெரியுமே.
அந்த மண்டையை இப்ப பாருங்க, முக்களிப்பேன் மாதிரியே.
கொங்காமட்டியில நாளை கொங்காமட்டியில பேர் மூலம் கிடைக்கும்.
எப்படி இந்த மாதிரி
நாளை பூரா கீழே வளவும் மேலூர் கொண்டையம்பட்டியில இருந்து பேசுவாங்க.
என்னன்னு என்னன்னு
கொங்காமட்டியில ராதா ரா ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சாரு கேட்டா நாளைக்கு மேலூர் மதுரை மாட்டுத்தாவணி வரைக்கும் பேசுவாங்க. கொங்காமட்டியில வந்து ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்க ஆண்டுவாங்க.
யார் மசுர தெளிவா சொல்லுடி.
ஓ முண்டை சாக்கடை தவளை முண்டை.
மீனாட்சி,
சித்தப்பா சித்தப்பா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்த அந்த கோயில்ல தீச்சட்டி எடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு
நான் தீய வச்சு விடுவேன்.
முத உனக்கு ஒரு சட்டி எடுப்பா.
ஏங்க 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 அதுவே ஒட்டு மசுர வச்சிருக்க பொம்பளை போய் பிடிச்சுக்க தெரியுங்க.
உன் சட்டியே ஆயிரம் கண்ணு பானை மாதிரியே. அதுதான் அதான் எனக்கு சேஃப்டி.
எதுக்கு?
அது வீட்டில் வச்சுருந்தா ஏற்கனவே காரு, டிராக்டரு, பிக்கப்பு எல்லாத்துக்கும் லோன் வாங்கியிருக்கேன்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
அந்த மீனாட்சி காப்பாற்றுவா. இது வாசப்படியில் உட்காந்தா எந்த லோனுக்காரன் வரமாட்டேன். ஏழு வருஷமாக நான் கரண்ட் பில்லு கட்டலை. நீ வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் இங்கே சிலிண்டரை தூக்கிட்டு இங்கே வருவாங்க.
எதுக்கு
போச மாட்டத்தேன்.
ஓச மாட்டவா?
ஆஹா,
எதுலங்க
தங்கச்சி கப்ளிங்கிட்டாங்க.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
என்ன தங்கச்சி வரலாம் திறந்து காமிச்சிட்டு இருக்க. ஏதோ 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 ஒரு மயக்கம் அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், எனக்கு இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும். நிலவை போலே பல படக்கு தங்கச்சியா, நிலவை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருக்குது, மலவை போலே முழு முழுங்குது, மனசுக்குள்ளே குறுகுறுக்குது, படபடக்குது குழு குழுக்குது, மனசுக்குள்ளே மனசுக்குள்ளே. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், எனக்கு வளர்ச்சி என்ன பாரு புரியும்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா. ஏ தகப்பா
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் கலங்கி விட்டது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச்சு நின்றது வெட்கம் வந்தது. பெண்மை என்பது ஒன்னவென்றது பேச வந்தது வெட்கம் வந்தது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், வளர்ச்சி என்ன பாரு புரியும். ஏதோ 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 ஒன்று மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கும். நல்லா இருமா.
இந்தா, இங்க பாரு தெரியும், இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும்.
கரண்ட் புள்ள ஏறிடுறான்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் வெறப்பு வந்தது.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா வணக்கம்.
நூறு வருஷத்துக்கு நல்லா இருந்தா
ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் என்ன ஒரு அலப்பறையா இருக்காங்க. என்ன
உனக்கு ரெண்டு நாத்தனா
என்ன ரெண்டு நாத்தனா எப்படி என் கூடவே சுத்திட்டு இருக்க ஒரு ஆள் தான் அந்த பிள்ளை.
இந்த இவன் இளையவடியா
யாரது?
நானும் உங்க நாத்தனார்.
ஆலா பிளாக் தேவையா
நீங்க எப்படி எனக்கு நாத்தனா?
அவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
ஏ இது என்னப்பா புதுசா இருக்கு? என்ன எப்படி அந்த பிள்ளை வந்துச்சு?
நேத்து ஓலை ஏத்துனேன், அதோட இந்த சேலை ஏத்திட்டேன்.
சரி, எப்படி எனக்கு புரியலையே, எப்படி திடீர்னு அந்த பிள்ளை வந்தாங்க?
ஓலை சேலை
யார் அவங்க? உனக்கு என்ன முறை, எனக்கு என்ன முறை?
ரெண்டு பேர்த்துக்கும் சோப்பு போட்டா முறை.
இந்தா, இங்க பாரு.
அண்ணே அந்த பிள்ளை யாரு?
அவங்க சித்தி ரெண்டாம் தரம்
எங்க சித்தி,
அவங்க சித்தி எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
கரண்ட் இல்லைன்னு பீஸ் கட்டிருக்கேன்.
அங்க பண்ணு அண்ணே ஒரு மாதிரியா பார்க்கிறாங்க.
என் தாய் மீனா.
யார் முத்திரம்? ஓ முத்திரம்.
சரிங்கண்ணா, பார்க்க அழகா இருக்காங்க, அருமையா இருக்காங்க. நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க.
பழைய வெட்டுவா.
பரவாயில்ல இருக்கு. விரட்டுவோமா? விரட்டுவோமா? அலலோ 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 சோழலே
ஆலோலோ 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 சோலோலமே.
அலலோ.
சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, பட்டமிடும் பாவைகளா வந்து வந்து போறீங்களா? ஆடலோ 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 சோ ஆடலமே சோ ஆடலமே சோ.
அடி பாதகத்தை உள்பாவடம் இல்லாம பாத்தியாத்தா, உள்பாவடம் இல்லாம பூச்சி மருந்து
அங்க பாரு, அங்க பாரு. சரிங்கண்ணா, ஒரு பறவையும் போகல. எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை.
கந்தனம் முறையிடக்கூடாது.
யாருக்கு இருந்தாலும் மாறிக்கிட்டு நிற்காது. இப்படி கூட்டம் பண்ண விட்டாம ஆளுக்கு ஒரு புறமானது முருகன் எடுத்து பரவிட்டோம். வெள்ளிமலை சரல் தவ முருகன் வருவாங்கன்னு அப்பா சொன்னாரு. மதிப்பு குறைவர் யாராவது வந்தால் என்ன இறங்கி இது நல்லா இருக்குமே, போலாமா?
சாமுட்டாய் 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 ஆனால சோ புத்ரு.
ஆல்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.